அன்பு உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். உடம்பின் எரிச்சலை அடக்கி காக்கவும், உடம்பை அடக்கி வைக்க பழக வேண்டும். தீய ஒழுக்கத்தை ஒழித்து நல்ல ஒழுக்கத்தை பேணி வரவும். இது முதற் பாடம். வாக்கினால் வரும் கோபத்தை அடக்கி காக்கவும், நாவடக்கத்தில் பழக வேண்டும். வாக்கினால் உண்டாகும் தீமையை ஒழித்து நல்ல ஒழுக்கத்தை பேணி வரவும். இது இரண்டாவது பாடம். மனதில் வரும் கோபத்தை அடக்கி காக்கவும், மனவடக்கத்தில் பழக வேண்டும். மனதில் உண்டாகும் தீமையை ஒழித்து நல்ல ஒழுக்கத்தை பேணி வரவும். இது மூன்றாவது பாடம். உடலை அடக்கி நாவை அடக்கி மனதையும் அடக்கியுள்ள ஞானிகளே உண்மையான நல்லடக்கம் உடையவர்கள். இது நான்காவது பாடம். இன்றைய பாடம் இது ஒரு தொகுப்பு. ஒவ்வொரு பாடமும் இன்றைய பாடம் ஒரு தொகுப்பாக இருக்கிறது. யார் நல்லடக்கமுடையவர்கள் என்றால் உடலை அடக்கி நாவை அடக்கி மனதையும் அடக்கியுள்ள ஞானியர்கள்தான் உண்மையிலேயே நல்லடக்கமுடையவர்கள். உடலை அடக்கி விடலாம், நாவை அடக்கி விடலாம், ஆனால் மனதை அடக்கணும். அந்த இடம்தான் நிறைய பேருக்கு பிரச்சனையாக இருக்கும். அதையும் யார் அடக்கி விடுகிறார்களோ அவர்களே நல்ல அடக்கமுடையவர்கள். அடக்கமுடையவர்கள் நம்ம சொல்கிறது ஒரு இடத்துல எந்த பிரச்சனையும் பண்ணாமல் அடக்க ஒடுக்கமாக இருக்கிறாங்க, அவங்களாம் அடக்கமானவங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் ஞானியர்கள் என்ற நிலையில் வரும் பொழுது மனதையும் அடக்கியுள்ள ஞானியர்கள் உண்மையான நல்லடக்கம் உடையவர்கள். அதை தான் இது சொல்லுகிறது. உடம்பு, நா, மனம் இந்த மூன்றிற்கும் மூன்று பாடங்களே மீண்டும் சொன்னதே சொல்லுகிறது. உடம்பின் எரிச்சலை அடக்கி காக்கவும், உடம்பை அடக்கி வைக்க பழக வேண்டும். அந்த உடம்பு அதுதான் புற அடக்கம். எல்லா இடத்துலையுமே சில பேர் துரு துருன்னு போவான், எல்லாத்தையும் போட்டு தெரிஞ்ச மாதிரி செஞ்சு எல்லாத்தையும் கெடுத்து விட்டு வருவான். அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருப்பாங்க. அப்புறம் கோபம் வருவான், ஆய்வுன்னு எகிர்றது. அதெல்லாம் உடம்பின் எரிச்சலை அடக்கி காக்கவும், உடம்பை அடக்கி வைக்க பழக வேண்டும். பழக்கத்தினால்தான் அது சாத்தியம். அது ஏதோ ஒரு மாயாஜாலம் மந்திரஜாலம் மாதிரிலாம் திடீரென்று வந்து விடுவதில்லை. அதனால்தான் அதை பழகு என்று சொல்லுகிறார்கள். புத்த மதத்தினுடைய அந்த சமய பிரச்சாரம் எல்லாமே பழகு, அவ்வளோதான். பழக்கப்படுத்து பழக்கப்படுத்து, அந்த இளமையிலே நன்றாக பழக்கப்படுத்தினால் அது சரியாக வந்துவிடும். பழகிய ஒரு குதிரை அது கட்டுப்பாட்டில் இருப்பதைப் போல நாமும் நம்ம அந்த பழக்காமல் அப்படியே வாழ்ந்து விடுவது, அப்படியே எப்படி சமுதாயம் எப்படி வாழ்கிறதோ அப்படியே வாழ்ந்து சென்று விடுவது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பழக்க வேண்டும் என்று இருக்கிறது. பெரியவர்கள் குழந்தைகளை அதில் தான் பழக்குகிறார்கள். நன்றாக வளர்க்க நல்ல பெற்றோர்கள் நன்றாக வளர்த்து நன்றாக பழக்கப்படுத்தி வளர்த்தவுடன் நல்ல பேர் வாங்கி கொடுக்கிறது அவர்களுக்கு. இது வந்து தவம். மேலும் பெரிய நிலைக்கு செல்வதற்காக உடம்பின் எரிச்சலை அடக்கி காக்கும். எரிச்சல் வந்தாலும் உடம்பை அடக்கி காத்து கொள்ள வேண்டும். உடம்பை அடக்கி வைக்க பழக வேண்டும். உடம்பை அடக்கி வைக்க பழக வேண்டும். தீய ஒழுக்கத்தை ஒழித்து நல்ல ஒழுக்கத்தை பேணி வரவும் அப்படி சொல்கிறது. உடம்பு மனோவாக்கு காயம் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இதே தான் இது. மனம் வாக்கு என்கின்றனா காயம் என்கின்ற உடம்பு, இதை தான் இதை சொல்கிறார்கள். மனோவாக்கு காயம்ன்றது இதுதான். இது மூலமாக சரியாக இருக்க வேண்டும் என்று. தீய ஒழுக்கத்தை ஒழித்து நல்ல ஒழுக்கத்தை பேணி வரவும். தீய ஒழுக்கம் எதென்று பார்க்க வேண்டும். அதில் நல்ல ஒழுக்கத்தை பேணி வரவும். அந்த தீய ஒழுக்கத்தை ஒழித்து நல்ல ஒழுக்கத்தை நாம் கை கொள்வதற்கு பயிற்சி செய்யத்தான் வேண்டும். வேறு வழியே இல்லை. அது மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம் என்று சொன்னார். மனம் ஆசை தான் படும், அப்படியே போகலாம், அவங்க கூட போகலாம், அவங்க பேசுகிற கெட்ட பேச்செல்லாம் காதில் போடணும், சிரிச்சின்னு வந்துடலாம். அதே மாதிரி இன்றைக்கு நிறைய கணினி எல்லாம் வந்து விட்டன, நிறைய இணையதளங்கள் வந்து விட்டன. அவைகளில் கண்ட கண்ட படமாக அதில் இருக்கும். அதை பார்க்குறதுக்கு ஒரு குழு இருக்கும், அது கூட சேர்ந்துன்னு அதை பார்க்குறது. இது மாதிரி எல்லாம் இதெல்லாம் தீய ஒழுக்கம். அதே போல் சிகரெட் பிடிப்பது, அந்த மது அருந்துவது, கெட்ட பேச்சு பேசுவது, நண்பர் கூட சேர்ந்துக்கின்னு, அதெல்லாம் நிறைய தீய பழக்கம் இன்றைக்கு வந்து இளைஞர்களே பார்க்க முடிகிறது. எல்லா காலத்திலுமே இவை இருக்கத்தான் செய்கின்றன. அதனால் அந்த தீய ஒழுக்கத்தை ஒழித்து நல்ல ஒழுக்கத்தை பேணி வரவும். தீய ஒழுக்கம் நம்ம கண்டுபிடிச்சோன்னா எப்படா இதுலேருந்து நம்ம விடுபட போகிறோன்னே இருக்கணும், துடிப்பாக இருக்க வேண்டும். அது வந்து அது நல்ல ஒழுக்கத்தை அதை ஒழிச்சிட்டா நல்ல ஒழுக்கம் தானாக வரும். நல்ல ஒழுக்கத்தை அதிகமாக வளர்த்து கொள்ள வேண்டும். அதே போல் இப்போ உடம்பை வைத்து இதை சொன்னார். அடுத்தது வாக்கினால் வரும் கோபத்தை அடக்கி காக்கவும். எடுத்தம் கவுத்தன்னு பேசுவாங்க. இப்போ நான் என்ன கூட சொல்கிறாங்க இப்போ இல்லையா, இணையதளத்தில் பெரும்பாலும் பிராமணர்கள் தான். ரொம்ப ஆச்சரியமாக அது எப்படி இவங்க, ஆச்சரியமாலாம் இல்லை, அவர்கள் எப்படி இவங்கெல்லாம் அப்படியே எடுத்தேன் கவுத்தன்னு கோபமாக வடா போடா இப்படியே தான் பேசுகிறேன். யாரோ குழந்தையானந்த சுவாமியோட பேரண்ணான்னு சொல்லிட்டு அவன் வாடா போடான்னு பேசுகிறான். என்னடா நீ குழந்தையானந்த சுவாமி பேரனாக இருந்தால் உனக்கு வந்து ஒரு Non-brahmin யோகியை வந்து வாடா போடான்னு பேசுறதுக்கு அவனுக்கு ரைட்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறான்.
அது அந்த அளவுக்கு அந்த அகந்தை ஏறி போயிடுச்சு அவங்களுக்கு. இப்போ நான் என்னுடைய தாத்தா யார் அப்போ நான் சொல்லணும், அப்போது என்னை வளர்த்தவள் யாருன்னு நான் சொல்லணும். அதெல்லாம் இல்லையா, நான் என்னுடைய பூர்வ முற்பிறவிகளெல்லாம் அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டான். இவன் வந்து குழந்தையானந்த சாமி பேரனா, அதனால் அப்படியே அவன் பெரிய ஆள் ஆகிட்டானான். அப்படியே பெரிய ஒரு யோகியையே அப்படியே தூக்கி எறிஞ்சு பேசுகிற அளவுக்கு ஆகிடுச்சு. எல்லாமே இந்த வாக்கினால் வரும் கோபத்தை அடக்கி காக்காத ஒரு குற்றம். தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், இந்த நம்முடைய இந்து மத சமய பிரச்சாரம், பிராமணர் பிரச்சாரம் கேட்கவே கேட்காதீங்க. வெளில யார் வேணா கேட்டு போட்டோம், என்கிட்ட வருகிறவர்கள் கொஞ்சமாக எண்ணிக்கை இருந்தாலும் தயவு செஞ்சு கேட்கவே கேட்காதீங்க. சுத்தமாக கெட்டு போயிடுவாங்க, இருக்கிறதும் கெட்டு போய்விடும். அவங்க இதெல்லாம் சொல்கிறதே கிடையாது. இதெல்லாம் ஒரு சாஸ்திரத்துக்கு கட கட கடன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க இது அது இது எது வளர்க்கக்கூடாதோ அதை வளர்த்து விட்டு விடுகிறார்கள். அது இந்து மதம்ன்ற ஒரு இதுவை நம்ம மனத்தை காக்கணுன்ற மாதிரி ஒரு வெறித்தனத்தெல்லாம் எடுத்து கோபத்தை வளர்க்குறான். அப்படியே கோபத்தை தான் வளர்க்குறான். அவன் அந்த கோபத்தை அடக்கி காக்கிற பயிற்சி கொடுக்கறது கிடையாது. கோபத்தை வளர்த்து மூட்டி விட்டு அவனை உசுப்பேத்தி அப்படியே ஒரு வேட்டை நாயை போல் வச்சிருக்கிறான் ஸ்ட்ரிங் போட்டு. அப்போ அவனுக்கு தேவையான ஆள் மேலே ஏவி விட்டு அவன் பாஞ்சிடுவான். அதனால தான் நான் இந்துவாக இருந்தாலும் கடவுள்களை பிரியினார். பிரம்மேந்திரருக்கு பெரிய வணக்கம் சொல்லணும் நான். அவர் தான் சொன்னார், சமயவாதிகளின் பிடியிலிருந்து இறைவனை பிரியினார். ஏன்னா இவங்க இவ்வளவும் இறைவனை வைத்து செய்கிறார்கள். அப்போ இந்த மக்கள் இறைவன் மேலே பக்தி கொஞ்சம் வந்தோடனே அது அப்படியே இழுத்துன்னு போய் அவனுக்கு கையில் மாட்டிக்கிறான். அது எப்படின்னா, கங்கையில் குளிச்சா புனிதம்னு அப்படியே போய் கங்கையில் இருக்கிற முதல்கிட்ட மாட்டிக்கிற மாதிரி, ஜாதி முதல்கிட்ட மாட்டிக்கிற மாதிரி. இதுதான் நான் உதாரணப்படுத்துகிறேன். அதனால் இந்து சமயத்தில் கடவுள் எல்லாம் உண்மை. அதுவும் நான் வந்து எடுத்த உடனே பிரச்சாரத்தெல்லாம் வரல. உண்மையிலேயே முருகர்னா முருகர் நான் தெரிந்து கொள்ள வேண்டும், உண்மையிலேயே விநாயகர்னா விநாயகர் தெரிந்து கொள்ள, அப்படி போனவன் நான். தெரிந்து கொண்ட பிறகு அவர்களே தான் பணி செய்ய எடுத்து சொல் மற்றவர்களுக்கு அப்படி வந்து சொல்கிறவன் நான். அதனால் என்னுடைய நடுநோக்கம் இவைகள் உண்மைகள், கடவுள் இவைகளெல்லாம் உண்மையாக இருக்கிறார்கள். முருகரும் அம்மையும் சிவபெருமானும் பெருமாளும் உண்மையாக, புத்தரும் இயேசுபெருமானும் எல்லாம் இருக்கிறார்கள். உண்மைதான் அவர்களுடைய இருப்பு என்பது எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இவர்களை வைத்து சமயவாதிகள் விளையாடுற கேம் அதெல்லாம் அப்பாவி குழு மாட்டேன். ஏன்னா நிறைய பேர் எண்ணிக்கையில் அதிக மக்கள். ஆனால் அந்த சாதாரண மக்களுக்கு அது ஏதோ ஒன்று காட்டுகிறார்கள், பயாஸ்கோப் காட்டுற மாதிரி காட்டி அவங்கவுங்க ஒரு குழு சேர்த்து வச்சுக்கிறான். நம்ம இந்து மத மெஜாரிட்டியில் கண்ட்ரியில் இருக்க நம்மளுக்கு இவர்கள் செய்கிறது பெரிதாக தெரிகிறது. அதே போல் அந்த கிறிஸ்துவ நாடுகள்லாம் அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அந்த கிறிஸ்துவ மத போதகர்கள்லாம் அங்கெல்லாம் என்னென்ன செய்கிறான் அப்படின்லாம் சொல்லிட்டு. அதனால் இது எல்லாமே எல்லா இடத்துலையும் இருக்கிறது என்பது யூகிக்க முடியாது. அதே போல் இந்த பௌத்த மதம் பார்க்குறோம், இலங்கையில் பர்மாவில் வந்து அவங்க பௌத்த மதம்னு இருக்க தவிர அவங்க வந்து மக்களை சாந்த முறையிலையோ அமைதி முறைக்கோ அவங்க வந்து பயிற்சி கொடுக்கறதே இல்லை. வெட்டு குத்துன்னு போகிறாங்க.
அதனால் இது எல்லா சமயங்களுக்குமே இப்படி தான், எல்லா சமயத்திலையுமே. அதனால தான் குரு பொதுவாக சொன்னார், சமயவாதிகளின் பிடியிலேருந்து இறைவனை பிரி. இப்போ நான் என்ன செய்யணும்? புத்த சமயவாதிகளின் பிடியிலேருந்து புத்தரை பிரிக்கணும், கிறிஸ்துவ சமயவாதிகளின் பிடியிலிருந்து இயேசுபிரானை பிரிக்க வேண்டும். அதே போல் இந்து சமயவாதிகளின் பிடியிலிருந்து நம்முடைய கடவுளை எல்லாரையும் மீட்க வேண்டும், பிரித்து விட வேண்டும். ஏன்னா இவர்களை வைத்து அவர்கள் வந்து மக்களை ஆக்கிரமித்து ஏய்த்து அவர்களை வந்து தவறான வழிக்கு பயன்படுத்திக் கொள்கிறார். சுயநலத்துக்கு அவர்களை பாவம் செய்ய வைக்கிறார்கள். இது ஒரு பெரிய கொடுமை இது. அதனால் இதெல்லாம் பார்க்குறோம். இது இப்போ இணையதளம் வந்தோடனே இப்போ அதை கண் கூடாவே பார்க்குறோம். நேராக வந்தால் அவனால் திட்ட முடியாது. உடனே அந்த இணையதளம்னா இஷ்டத்துக்கும் ஒரு பிராமின் கூட வாடா போடான்னு பேசுறது பிராமினே கிடையாது. அவங்களுக்கு அப்படி எடுத்த உடனே ஒரு நான் பிராமின் சாமியார் ஒரு ஜாதி இல்லைன்றார், அப்படியே வாடா போடாத அவ்வளோ அகந்தி ஆயிடுச்சு. நாம் எது தெரிஞ்ச விஷயந்தான். நான் அவங்கள இதெல்லாம் திருத்த போகல, அவங்கள திருத்த முடியாத அளவுக்கு அவர்கள் கெட்டு போய்விட்டார்கள். அது மாதிரிலாம் திருத்தலாம் முடியாது. எனக்கு ஒரு அளவு இருக்கிறதல்லவா, அது தெரியும். இந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு அது தெரியும், இந்த அளவுக்கு இருக்கிறவனை திருத்த முடியும், இந்த அளவுக்கு திருத்த முடியாதுன்னு சொல்லிட்டு. அதனால் எனக்கு தெரிந்த பிராமண சமுதாயம் கெட்டு போய்விட்டது. அந்த ஜாதி வெறி, ஜாதி பெருமை என்றதை முக்கியத்துவம் கொடுத்து அதே ஜாதிக்காரர்கள் செய்கிற அட்டுழியங்களெல்லாம் யாரும் பேசக்கூடாது. அதை அந்த அட்டுழியங்களை பேசவே கூடாது. அப்படியே அப்படி போகிறான். அப்படி போகும்போது அது கெட்டு போய்விடும். அப்போ தான் குருநாதர் சொன்னார், மூடி வைத்த முட்டை அதை அவன் உடச்சி ஆம்லாட்டம் போட்டு சாப்பிடல, அவன் வந்து கோழி குஞ்சும் பொறிக்கலை, அதில் வெறுமனே வச்சிருந்து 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 அழுவியே போச்சுன்னார். அதான் சமயவாதம். சமயம்லாம் அழுகி போய்விட்டன. அதில் வந்து அதை இனிமேல் பயன்படுத்த முடியாது. அழுகி போன முட்டையில் கோழி குஞ்சும் வராது, ஆம்லெட்டும் போட்டு சாப்பிட முடியாது. அதை எடுத்து வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னு சொன்னார். அதுதான் இவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் சொல்ல வர வாக்கினால் ஒரு கோபம் தான். அதில் பார்க்கலாம் இணையதளத்தில். அதில் நான் காப்பி பண்ணி வச்சுக்கிறேன் கம்ப்யூட்டரில். யாருன்னா மனோதிடம் இருக்கிறவங்கன்னா கேளுங்க, நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அவ்வளோ இருக்கும். எங்கன்னா ஒரு 50-100 திட்டு, அவ்வளோ அசிங்க அசிங்கமான திட்டுலேருந்து வடபட திட்டுலேருந்து எல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம அன்பர்கள் வருத்தப்படுவார்கள் தொட்டு நான் அதெல்லாம் வெளியிடலை. ஏதாவது ஒன்று ரெண்டு வெளியிட்டு அதுக்கு மட்டும் ஒரு விளக்கம் ஒரு பாலிஷ்டாக சொல்லிவிட்டு போயிடுறேனே தவிர, இது எல்லாம் வாக்கினால் வரும் கோபந்தான், அது வேறு ஒன்றுமே இல்லை. இவர் வந்து பிரம்மேந்திரங்கிற ஒரு பெரிய பிராமண மகானுடைய உண்மையை எடுத்து தானே பேசுகிறான்ற அளவுக்குலாம் அவனுக்கு வந்து பக்குவமே இல்லை. அப்படியே பிராமண ஜாதியை, அந்த பிராமண ஜாதியை திருத்துறதா அவங்க செய்கிற தவறை சுட்டு காட்டி நம்முடைய இனத்தவரை வந்து உஷாராக இருக்க சொல்கிறத அவன் வந்து பிராமண திட்டுறதுன்னு அந்த வேர்டை காயின் பண்ணுறான். திட்டுறதுன்ற வார்த்தையை காயின் பண்ணுறான். திரும்ப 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 காயின் பண்ணி அதை விளையாடினே இருப்பான். ஒரு சமயம்லாம் ஒரு சமயம் மக்களுக்கு வந்து திட்டுறதுன்றதே பதியும்.
அந்த பிராமணர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுவதுங்கிற அர்த்தத்தில் வரவே வராது. அவன் அப்படி தான் போனான். எடுத்த உடனே ஒரு வார்த்தையை தூக்கி போடுவான். அந்த வார்த்தை பார்த்தா அந்த கெடுதியான வார்த்தையாக மக்கள் அவ்வளோ ஆழ்ந்து அதை திட்டுறாரா இல்லை சுட்டி காட்டுறாரா தவறுகள் என்று தெரியாது. அந்த திட்டுற திட்டுற திட்டுறதுன்னே கொண்டு வந்து அதை ஸ்ட்ராங் பண்ணிவிடுவான். அவனுக்கு விளையாடுறதே முதல்ல அந்த வார்த்தையை பிடிச்சி தான் விளையாடுவானு. எல்லாம் ஒரு உயர்வான வார்த்தையெல்லாம் தான் ஜாதிக்கு கடத்தி விடுவான். அந்த பிராமின்ற வார்த்தை அவங்களது கிடையாது. பிரம்மத்தை உணர்ந்தவன் பிராமின், அவ்வளோதான். விஸ்வாமித்திரன் நான் பிராமினும் பிராமின் தான். அது வெறும் வாதத்துக்கு மட்டும் அதை வச்சுப்பான். விஸ்வாமித்திரன் அவங்க பிராமின் தான் ஏற்றுக்கணும்னு. அப்போ இவ்வளோ பேரும் ஏன்டா பிராமின் சங்கத்தில் வச்சுக்கிறீங்க, இவ்வளோ பேரும் பிராமின்னான்னு கேளு, பிறப்பினால் பிராமினாங்க. அதான் பிராமின்ல அவங்களை தூக்கி அடி நான் பிராமின் சொல்லுடான்னா அதை சொல்ல மாட்டான். அவனுக்கிட்டெல்லாம் போய் நீ வாதம் பண்ணி புரிய வச்சு ஜெயிக்க முடியாது. ஏன்னா அவங்ககிட்ட இப்படியே அந்த வேளாங்க மீன் மாதிரி தெரியுதா, பாம்பு மாதிரி அது வந்து வேறு எது வாழை காட்டிக்கின்னு தலையை இன்னொன்றுத்துக்கு வேறு காட்டின்னு இருக்கும். கிட்டே போகவே முடியாது அவங்கக்கிட்ட. நீ உதாரணத்துக்கு மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள், எப்படி வாழக்கூடாது என்பதற்கு இனிமேல் பிராமண சமுதாயம் உதாரணமாக மாறிவிடும். தன்னுடைய சமுதாயம் தான் ஜாதி பெரிய வசதியாக எல்லாரும் நினைக்கணும்னு ஆசைப்பட போய் அந்த ஆசை விழுந்தது பாரு ஒரு அடி. இன்னைக்கு அவங்கள திட்டாதவங்களே கிடையாது, எல்லா துறையிலையும் திட்டுறான் இல்லையா? ஏன்னா இதுதான் நடுநிற்க தெரியவில்லை. அந்த யார் தவறு செய்தாலும் தவறுங்கிற நடுநிற்க நின்னவர் ஒரே ஒருத்தர் தான், பிரம்மேந்திரர் தான். அவரே காலி பண்ணிட்டானுங்க. அதை அழ அழ வச்சு காலி பண்ணிட்டாங்க. நடு நின்றவர்கள் இவர்கள் தான். சமீபத்தில் வாழ்ந்த மூணே பேர் தான், ராமானுஜாச்சாரியார், பாரதியார், பிரம்மேந்திரர் தான். ஆனால் பாரதியார் ஆன்மீக நிலையை எட்டி பிடிக்கல. ராமானுஜாச்சாரியாருக்கு இன்றைக்கும் ஜாதிக்காரர் தான் பூஜை பண்ணுறான். பிரம்மேந்திரருடைய படைப்புகளை இன்றைக்கி அவர் ஜாதி நண்பரிடம் மாட்டிக்கொண்டு விட்டன. அவங்க அப்போவே பிரம்ம வாழும்போதே அவருடைய வார்த்தையெல்லாம் திருப்பி போட்டு வெளியிடலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போயே பார்த்தோம் நாங்கள் 30 வருஷம் 40 வருஷம் குருவை பின்பற்றி வரவே நல்லா தெரியும் முதல்ல சொன்ன பாடம் என்ன, அப்புறம் இவங்க போடும்போது அதை எப்படி அதை மைல்டாக்கி அதை கட் பண்ணி சேர்த்து எல்லாம் பண்ணுவான். அவர் வாழும்போதே பண்ண ஆரம்பிச்சிட்டான் பிராமண குழு. ஒன்றுமே செய்ய முடியாது இவங்களை. அதனால் இனிமேல் வந்து எப்படி ஒரு இனம் எப்படி வாழக்கூடாது என்பதற்கு பிராமண இனத்தை தான் உதாரணமாக காட்ட வேண்டும். ஒரு இனம் எப்படி ஏமாறக்கூடாது என்பதற்கு நான் பிராமண இனத்தை தான் காட்ட வேண்டும் இல்லையா? அதை தழுக்கா பேசி அப்படியே நாக்கை தட்டி அப்படியே சப்பு கூட்டி அப்படியே சாக்லேட் ஆக்க அப்படியே இனிப்பாகன்ற மாதிரியே அதில் ஏமாந்து குருநாதர் சொன்னது சரியாக இருக்கிறது. ஏமாற்றுகிறவனே ஏமாறுகிறவன் தான் பெரிய பாவின்னார். ஏன்னா கடைசி துன்பத்தை பாரு, ஏமாற்றுகிறவன் வந்து துன்பப்படுறதை விட அவனுக்கு மனசாட்சி மட்டும்தான் ஒருத்தன், ஏமாறுகிறவன் எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு துன்பப்படுவான். அதனால் பெரிய பாவத்துக்கு பெரிய தண்டனைன்னு அவர் ஒரு இதுக்காக சொல்லுவார். அதனால் நீ ஏமாறாமல் இருக்க வேண்டியது கூட அவசியம் அப்படின்னுவார்.
வாக்கினால் வரும் கோபத்தை அடக்கி காக்கவும். நா அடக்கத்தில் பழக வேண்டும். வாக்கினால் உண்டாகும் தீமையை ஒழித்து நல்ல ஒழுக்கத்தை பேணி வரவும். Non-brahmin மக்களே, நான் இனிமேல் அப்படி தான் ஆரம்பிக்கணும். அன்பு அன்பு உள்ளங்களே ஆரம்பிக்கிறேன். அன்பு Non-brahmin உள்ளங்களே அப்படி ஆரம்பிக்கிறேன். நான் இனிமேல் பயிற்சி செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா பிராமணர்கள்கிட்டலாம் இதெல்லாம் சுத்தமாக எடுபடாது. டோட்டலாக அவங்க அப்படியே கற்பாறையை போல் அப்படியே இதில் உறுதியை, பக்தியில் உறுதி இருக்கிறதுக்கு பதிலாக ஜாதி அடமன்டிசம் அதில் அப்படியே கடுமையாக இருக்கிறாங்க. அவங்கள போய் உடச்சி நீ உணர்த்தி வரத்துக்குள்ளே நீ வீணாக போயிடுவ. Non-brahmin மக்களே, வாக்கினால் வரும் கோபத்தை அடக்கி காத்து கொள்ளுங்கள். நா அடக்கத்தில் பழக வேண்டும். வாக்கினால் உண்டாகும் தீமையை ஒழித்து நல்ல ஒழுக்கத்தை பேணி வரவும். மனத்தில் வரும் கோபத்தை அடக்கி காக்கவும். அதே போல் இது ரெண்டும் வெளியிலேயே தெரிந்துவிடும். உடம்பினுடைய கோபம், தீய ஒழுக்கம், அதுமாதிரி வாக்கினால் வரும் கோபம், அந்த நாடக்கமின்மை, இதெல்லாம் வெளியிலேயே தெரிந்துவிடும். ஆனால் மனதில் வர கோபத்தை உனக்கு வந்து வெளியில் தெரியாது, உனக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கு மட்டும் தெரிகிற அந்த விஷயத்தில் நீ சரி செய். அங்கே ஆரம்பித்தால் அற்புதமாக நாவடக்கம், உடம்பிலே உள்ள கோபம் அடக்கமும் தானாகவே வந்துவிடும். அதனால்தான் அந்த மனோவாக்கு காயன் முதல்ல மனதை வைத்தான் நம்முடைய தமிழிலே. அதே போல் இங்கும் மனதில் வரும் கோபத்தை அடக்கிக்காக, மனதில் கோபம் இல்லாமல் இருக்க வேண்டும் தான் பயிற்சி பண்ண நான் பிரம்மேந்திரர்கிட்ட. அப்போ அவர் தான் சொன்னார், என் எதிர்க்க நீ தேறினா என் உலகத்தில் எங்கே வேணா தேரலான்டா. ஏன்னா சுற்றில பிராமின் தான், அவங்க எவ்வளோ எரிச்சல் மூட்டுவாங்கன்றதே தெரிஞ்சிடும் நல்லாவே. ஆனாலும் உடனே ஜபம் தான் எனக்கு நிறைய உபயோகப்பட்டது. அந்த கோபம் வராமல் இருக்கிறதுக்காக நிறைய ஜபம் செய்து கொண்டே இருப்பேன். ஏன்னா கோபம் வந்துச்சுன்னா ஞானம் வராதுன்றது நல்லா பதிஞ்சிச்சு. அப்போ சின்ன வயசில் பதிஞ்சிடவே குரு இருக்கும்போதே தேறணும்டா, நம்ம கோவப்பட்டால் அவனுக்கு ஞானம் வராது, அப்படி வந்துடுச்சு எனக்கு. அதனால் யார் என்ன பண்ணாலும் உடனே ஜபம்லாம் பண்ணி மனசில் கோபம் வராத பார்த்துக்கணும். அப்படி பயிற்சி பண்ணி எளிதில் உண்மையிலேயே தேறிவிட்டேன். அது ஒரு பைத்தியகாரமாக செஞ்சேனோ என்னவோ தெரியல, ஆனால் உண்மையிலேயே அதே நான் குருநாதர் எதிரில் நான் தேறினேன். அதுக்கு முக்கிய காரணம் மனதில் வரும் கோபத்தை அடக்கி காத்தல். வெளியில் யாருக்கும் தெரிய போகிறதில்ல. மனசில் கோபம் வந்தால் கூட அதை அடக்கின்னு அப்படியே உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று அப்படிலாம் வாழறதில்ல. அது உலக மக்கள் வாழுறாங்க, அதை வந்து அதுக்கிட்ட நான் ரொம்ப போக முடியாது. ஆன்மீகத்தில் நீங்கள் உண்மையிலேயே வளர வேண்டும் நினைத்தால், உண்மையிலேயே ஞானானுபூதி போன்ற பெரிய நிலைகளை எட்டி பிடிக்க வேண்டும் நினைத்தால், அது மனம்தான் முக்கியமானது. மனம்தான் அங்கு பேசும். எண்ணம் தான், எண்ணம் முதல் வாதம்னு சொல்லுவார் குருநாதர். எண்ணம் தான் முதலிலே பேசும். நான் இப்போ சின்ன வயசில் வந்தேன்னா சாமியினுடைய வகுப்பு ரொம்ப நாள் நான் சாமிக்கு நமஸ்காரம் கூட பண்ணதே கிடையாது. வந்து வகுப்பை அட்டன் பண்ணுவேன். அது முடிஞ்சோடனே எல்லாரும் துப்பு துப்புன்னு சாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்க போவாங்க. நான் மட்டும் பஸ் ஸ்டாண்டை நோக்கி ஓடுவேன். ஏன்னா அதுக்கப்புறம் பஸ்ஸை பிடிச்சி நான் அண்ணனூர் போய் சேர்றதுக்கு நைட்டு 10:30 11 ஆகிடும். அந்த பஸ்ஸை பிடிச்சி பெரம்பூரில் போய் அங்கே போய் ட்ரெயின் பிடிச்சி போகிறது அவ்வளோ லேட் ஆகிடும். சாமியை வணங்கணும்னு தோணுனதே கிடையாது. தந்தையார் வேறு நாத்திகமாக இருக்கவே அதிகமாக சாமியார் பார்த்ததோ அவங்ககிட்ட நமஸ்காரம் பண்ணதெல்லாம் இல்லை அந்த பழக்கம்லாம். தாத்தா வந்து சாமியாராக இருந்தார். அப்போ நான் சின்ன பையன். அப்போ சாமிகளை அது எழுதி போட்டிருந்தார் ஒரு இதில் இதே மாதிரி இப்போ பாடம் எழுதி போடும்போது, நீ என்னை வணங்கினாலும் வணங்காவிட்டாலும் உன் எண்ணம் என்ன என்பதுதான் எனக்கு முக்கியம்னு எழுதி போட்டிருந்தார். அப்புறம் அந்த வகுப்பில் அது விளக்கமும் சொன்னார். நீ உங்களுக்கு வந்து வணங்குறது வணங்காது ஒரு பெரிய விஷயமா இல்லாமல் இருக்கலாம். மற்றவங்க வணங்கும் பொழுது இவங்க வணங்கக்கூடாதுன்னு நீ நினைக்காம இருக்கணும், அதுதான் முக்கியம். ஏன்னா அது அவன் விருப்பம், அதனால் அவன் வணங்குறான். உன் விருப்பம் நீ வணங்காமல் ஓடிடுற. எண்ணம் தான் முக்கியம். நீ உனது எண்ணத்தை தான் நான் பார்க்குறேன், நீ எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி இருக்கும் அந்த பாடம். உனது எண்ணம் சரியாக இருக்கிறது, அதனால் நீ இது எனக்கு இரண்டாம் பட்சம்னு சொல்லியிருந்தார். அதில் அதுக்கு பிறகு பல காலம் கழித்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் வயசாக வயசாக அப்புறம் இந்த மாதிரி இதெல்லாம் முக்கியம், பெரியவங்களை பார்த்தா 3 வாட்டி நமஸ்காரம் பண்ணணும், அது இதெல்லாம் மெது மெதுவாக கற்றுக்கின்னு அப்புறம் தான் நமஸ்காரம்லாம் பண்ண. உண்மையிலேயே நீ நமஸ்காரம் பண்ண போடுறோம் அவனை அப்படியே தூக்கி அடிச்சிடணும்னு நினச்சிருந்தா சாமி எப்போ என்ன தூக்கி போட்டிருக்கலாம். ஆனால் திரும்பவும் சொல்கிற எண்ணம் மனம்தான் முக்கியம். அந்த மனதிலே குரு இப்போ அவரை பற்றி மிகப்பெரிய ஏற்றமான எண்ணம் எனக்கு இருந்தது. அதுதான் அவருக்கு பிடித்தமானதாக இருந்தது. அதனால் மீண்டும் நீங்களும் சொல்கிறேன், ஆன்மீகத்தில் உயர விரும்புகிறவர்கள் மனதை சோதனை செய்து 24 மணி நேரம் மனதை, அதில் வரும் எண்ணங்களை, அதில் வரும் கோபதாபங்களை சோதித்து கொண்டே இருங்கள். வேறு வழியே இல்லை. அதை சோதித்து அதை சரி செய்து கொண்டே இருந்தீர்களானாலே நல்ல ஒரு பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். மனத்தில் வரும் கோபத்தை அடக்கி காக்கவும் மன அடக்கத்தில் பழக வேண்டும். அந்த மன ஆசையில் ஆலயம் இல்லையா, இதை பண்ணணும் அதை பண்ணணும், பரபரப்பாயிடும். ஒரு ஆசையை நம்ம இது பண்ணிக்கணும்னு சொன்னால் சாதாரணமாக மக்கள் எல்லாருக்குமே ஒரு குஷி வரும், ஒரு சந்தோஷம் எல்லாம் வரும். ஆனால் மன அடக்கத்தில் பழக வேண்டும். அதில் மனதில் உண்டாகும் தீமையை ஒழிக்க வேண்டும். மனதில் தீமை வரும் எண்ணத்தில், கண்டிப்பாக அதே ஒழிக்கத்தான் வேண்டும். அது நான் பார்க்குறேன், சில பேருடைய எண்ணங்கள் வந்து சமயவாதம், சமய மத வெறி பிடிச்சிட்டு அவங்களுக்கு வந்து எதிர்க்கிறவங்கள வெட்டின்னும் குத்தின்னும் அழிச்சின்னும் ஒழிச்சின்னும் இப்படியே இருக்கிறது. பிராமணர்கள் வெளியில் அவர்கள் வந்து வன்முறை செய்யலனால நான் பிராமண எண்ணங்களை பார்க்குறேன். அவங்க எண்ணங்கள் வந்து தங்களை யாராவது சின்ன அளவில் எதிர்த்தா கூட, தங்களுடைய தவறுகளை சின்ன அளவு யாராவது சுட்டி காட்டினா கூட அவங்கள அப்படியே அழிச்சின்னும் ஒழிச்சின்னும் அவங்கள இது பண்ணிடணும். நான் சொன்னேன்ல, ஒரு பிராமண பெண்ணு சொன்னான்ட்டு பெரியவா அந்த நாயை வந்து அடிச்சு போட்டுருவா அப்படின்ட்டு சொன்னதாக கேள்விப்பட்டேன்னு சொன்னேன் இல்லையா. இதெல்லாம் இது அவங்களே நேராக அடிச்சு போடுற போதில் கொலை பண்ண போகிறதில்ல.
ஆனால் இந்த குருநாதருடைய இந்த வர்ணாசிரமம் இல்லை, அது எப்படி இல்லை, ஜாதி என்பது இல்லை, அது கீதையிலே சேர்க்கப்பட்ட இடைச்செருகல் என்பது விளக்கி நான் சொல்ல சொல்ல அது வந்து இவங்களுக்கு அவ்வளோ கோபம் வருது. வந்தோடனே அந்த பெண்ணை அது ஒரு பெண்ணிடம்தான் மென்மையை எதிர்பார்க்கணும், அந்த எண்ணமே கொலை பண்ணிடணுன்றதில் போகுது. அப்போ ஏன் அவன் கொலை பண்ண மாட்டான்? அவங்க பெரியவான்னு அவங்க சொல்கிற ஆள் ஏன் கொலை பண்ண மாட்டான்? ஏன் அவங்க ஜாதி வந்து அந்த கொலை பண்ணுறதை நியாயப்படுத்தி ஏற்றுக்கோன்னு தெரியுது அவங்களுக்கு. இதெல்லாம் மனதில் உண்டாகும் தீமை. இதெல்லாம் அவங்க சொல்லிக் கொடுக்குறதே கிடையாது. இதெல்லாம் அவங்க சொல்லிக் கொடுக்குறதே கிடையாது. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கிறது. என்ன செய்யறது? மனதில் உண்டாகும் தீமையை ஒழித்து நல்ல ஒழுக்கத்தை பேணி வரும். அந்த மனதில் வரும் கோபத்தை அடக்கிக்காக இதெல்லாம் சொன்னவர் புத்தர் தான், இதெல்லாம் சொன்னவர் பிரம்மேந்திரர் தான். உன் எண்ணம் தான் முக்கியம், எண்ணம் முதல்வாதம்னு சொன்னவர் அவர் தான். அதனால் இவங்க சமயவாதிகளிடம் துன்புற்றே தான் செல்கிறார் கடைசி வரையிலும். ஆனால் பிரம்மேந்திர போல கூட இருந்த நண்பர்கள் குழி வெட்டி அதில் அவஸ்தைப்பட்டவரை நான் இது வரையும் கேள்விப்பட்டதே இல்லை. எதிரியாக இருந்து தொல்லை பண்ணுவான். இது ரொம்ப கொடுமை, அவர் அனுபவித்த கொடுமை. உண்மையிலேயே எனக்கு புரியல, ஏன் இப்படி ஒரு நிலைமைலாம் சாமிகளுக்கு வந்ததுன்னு எனக்கு புரியல. நல்ல ஒழுக்கத்தை பேணி வரவும், உடலை அடக்கி நாவை அடக்கி மனதையும் அடக்கியுள்ள ஞானிகளே உண்மையான நல்லடக்கம் உடையவர்கள். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடக்கமானவங்க அப்படின்றது வெளியில் உடலை அடக்குவான், நாவை அடக்குவான். சில பேர் இங்கே கூட சில பசங்களாம் இருந்தாங்க, அப்படியே அமைதியானவன் பேர் எடுத்து வந்தாங்க. அப்புறம் பார்த்தா அவன் செஞ்ச வேலையில் பயங்கரமாக இருந்தது. என்னென்னா மனதை அடக்க முடியல, மனதில் உண்டாக தீமையை ஒழிக்க முடியல. அது வெறுமனே வெளியில் வந்து மறைக்க மட்டும்தான் மறைத்தார்கள், அவ்வளோதான். மறைத்து கொண்டார்கள், வெளியில் தெரியாத பார்த்துக்கணும், அவ்வளோதான். அதாலே அவர்கள் தோற்று போய்விட்டார்கள். இந்த மிக அருமையான ஒரு பாடம். இந்த மூன்று விஷயத்திலையும் உடம்பு, நா, மனம், இந்த மூணுத்திலையுமே தீய ஒழுக்கத்தை ஒழித்து நா அடக்கத்தில் பழகி மனவடக்கத்தில் பழகி உடம்பினால் வரும் தீமையையும் மனதினால் வரும் தீமையை நாவினால் வரும் தீமையெல்லாம் ஒழித்து யார் இருக்கிறானோ அப்படிப்பட்ட ஞானியர்களே உண்மையான நல்லடக்கமுடையவர்கள் என்று சொல்லுகிறது. அருமையான பாடம். மனதில் பதிய வைத்துக்கொள். வாழ்க்கையில் எங்கன்னா ஒரு இடத்துல உங்களுக்கு இது உபயோகப்படும். முதல்ல துரு துரு போய் அடுத்தவங்களை அட்வைஸ் பண்ணுவோம் மனுஷன். இப்போ இது மனதில் பதிய வச்சுன்னா அட்வைஸ் பண்ணும்போது டக்குன்னு நமக்கே இது உதைக்கும் மனசாட்சியாக இருந்து. இதெல்லாம் சொன்னாங்களே அதை வந்து நீ கடைபிடித்தாயான்னு மனசாட்சி கேட்க. அப்படி கேட்டுச்சுன்னா தான் அது மனசாட்சி. அது நான் பிராமிகளுக்கு இன்னும் இருக்கிறது, சாகடிக்காமல் இருக்குது. அவங்களுக்கு உண்மையிலேயே பரவாயில்ல, ரொம்ப நல்ல விஷயம். அதனால தான் நான் பிராமி சமுதாயத்து மேலே எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கிறது. பாதிக்கு பாதியாவது போனால் மீதி பாதி தேறினாலே 160 20 கோடியில் மீதி 60 கோடி நான் பிராமணுக்காவது மனசாட்சி இருக்கும்.
அதனால தான் நான் அதை சொல்லுகிறேன். அதுவும் இல்லாமல் நம்முடைய சமயப்படி இவர்கள் கெடுத்து விட்டார்கள். அந்த கேஸ்ட் ஹையரார்கி என்கின்ற ஜாதி இதை வச்சு அந்த ஜாதி பிராமண தான் ஒஸ்தின்ற மாதிரி பதிய வைத்து விட்ட சைக்காலஜியில் நீங்கள் ஒரு வாதத்துக்கு சொல்லுவான், அப்படிலாம் இல்லையே இப்போல்லாம் யார் ஜாதி பார்க்குறா அந்த மாதிரிலாம் சொல்லியே ஒரு முனையே அந்த நேரத்துக்கு ஏமாத்துறான், அவ்வளோ தானே தவிர யார் ஜாதி பார்க்குறான் கருவறையில் ஏன் விடமாட்டேன்னு எவன் நம்மளால் திருப்பி கேட்க மாட்டான். அந்த தைரியத்தில் தான் அது. யார் இப்போல்லாம் ஜாதி பார்க்குறான், வழியில் வா கருவறை விட்டு இல்லை எங்களை விடு, நாங்கள் வந்து எல்லா இதுவோடவும் நாங்கள் செய்கிற அர்ச்சகர் பயிற்சி பெற்றிருக்கலாம், இவ்வளோ பேர் இருக்கிறார்கள், செந்தமிழாக வந்தனர்கள்னு 700 பேருக்கு மேலே SRM university உருவாக்கி இருக்கிறது, நிறைய இருக்கிறது. அவங்கள விடலாமே, யார் ஜாதி பார்க்குறான், ஜாதி பார்க்கல, அவங்கள விட அற்புதமாக செய்ய போகிறாங்க. அதனால் வெறுமனே ஏமாத்துறதுக்காக எல்லாம் சொல்லிக்கொண்டு செய்கிறாரு. அதனால் அந்த பிராமணர்களுடைய இதுவை அவங்க சொல்கிற நல்ல விஷயத்தை விட கேட்காதீங்க. தெரியுதா? சாதாரண பிராமணன் எப்படி உங்களை அப்ரோச் பண்ணுவான்னு ஒன்று சொல்லித்தரேன், ஒரு சூட்சுமம். அவங்ககிட்ட பேசும்போது முதல்ல தான் ஜாதியை பற்றி மட்டமாக பேசுவான். அந்த இடமே சூழ்ச்சி ஆரம்பிக்குதுன்னு நினச்சிங்க. எங்கள் ஜாதிக்காரெல்லாம் நல்லான்னு சொல்ல முடியாது, அவங்களாம் எல்லாம் செய்கிறானுங்க தான் அப்படின்ட்டு ஆரம்பித்து கெட்டதாக ஆரம்பிப்பான். உனக்கு ஒரே குஷியான அவனே தான் ஜாதி செய்கிற இதுவெல்லாம் பேசுகிறானான்னு ஆரம்பித்து அங்கே தான் சூழ்ச்சி ஆரம்பிக்கும். தன்னை தாழ்த்தி உன்னை உயர்த்தி பேசுகிற பிராமணன் கூட கூட சேராதீங்க. அந்த வாதத்தை கூட நீங்கள் கேட்காதீங்க. நீங்கள் Non-brahmin, இந்த நிலை எட்டி பிடித்த புத பகவான் Non-brahmin. அதனால் இந்த நம்முடைய இந்து மதத்தில் செருகப்பட்டு இவ்வளோ ஆயிரம் வருஷமாக கெடுத்துட்டான். அதனால் அது ரொம்ப ஆழமாக பதிஞ்சு போச்சு. அது இல்லைன்னு சொல்லிக்கின்னா அதை தான் நடைமுறையில் அதை செயல்படுத்தி கொண்டு இருக்கிற ஒரு சாமர்த்தியம், அவ்வளவுதான். அதனால் அதில் பலியாகாமல் இருப்பதற்காக உங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு நீங்கள் விலகிவிடக்கூடாது. நீங்களும் சரி, இல்லை இந்த பாடங்களை பின்னால் அந்த விழியத்திலே பார்த்து அதை பின்பற்ற வேண்டும் என்று எண்ணுகிறவர்களுக்கும் சரி, எல்லாருக்குமே பொதுவாக தான் சொல்கிறேன். அது வந்து தவறான ஒரு முறை, அது நிரூபிக்கப்பட்டு விட்டது. குருநாதரால் எனக்கு நிரூபிக்கப்பட்டு விட்டது. ஆனால் என் கடமை உங்களுக்கு உதாரணம் சொல்வதற்கு அவரே நான் பிராமினாக இருக்கிறார், புத்த பகவானும். ஆனால் நீங்கள் அந்த பிராமின் Non-brahmin காம்ப்ளெக்ஸை தூக்கி போட்டுட்டு நாம் உடம்பை அடக்கி தீய ஒழுக்கத்தை ஒழித்தால் நாம் முன்னேறலாம். நாம் வாக்கில் வரும் கோபத்தை அடக்கி நல்ல ஒழுக்கத்தை பேணி வந்தால், நா அடக்கத்தில் பழக வந்தால் நாம் ஆன்மீகத்தில் முன்னேறலாம். நாம் மனதில் வரும் கோபத்தை அடக்கி மனவடக்கத்தில் பழகி நல்ல ஒழுக்கத்தை பேணி வந்தால் நாம் ஆன்மீகத்தில் முன்னேறலாம். இந்த எண்ணம் உங்களுக்கு இருக்க வேண்டும். பிராமின் நான் பிராமின்றது வரவே கூடாது எந்த இடத்துலையுமே. அதுக்காக இதை நான் சொல்லுகிறேன்.
உடம்பின் எரிச்சலை அடக்கி காக்கவும். உடம்பை அடக்கி வைக்க பழக வேண்டும். தீய ஒழுக்கத்தை ஒழித்து நல்ல ஒழுக்கத்தை பேணி வரவும். வாக்கினால் வரும் கோபத்தை அடக்கி காக்கவும். நா அடக்கத்தில் பழக வேண்டும். வாக்கினால் உண்டாகும் தீமையை ஒழித்து நல்ல ஒழுக்கத்தை பேணி வரவும். மனத்தில் வரும் கோபத்தை அடக்கி காக்கவும். மன அடக்கத்தில் பழக வேண்டும். மனதில் உண்டாகும் தீமையை ஒழித்து நல்ல ஒழுக்கத்தை பேணி வரவும். உடலை அடக்கி, நாவை அடக்கி, மனதையும் அடக்கியுள்ள ஞானிகளே உண்மையான நல்லடக்கம் உடையவர்கள். இவைதான் இன்றைய தம்மபத பாடங்கள். இவைகளை சிந்தித்து நடைமுறைப்படுத்தி பயனடையுங்கள்.